வணக்கம் துலா ராசி நேர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாத ராசி பலன். துலா ராசினாலே சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது துலா ராசி. துலா ராசிக்கும் ரிஷப ராசி ராசி அதிபதி சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனானவர் உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் வீடான மகர ராசியில் இருக்கிறார். மகர ராசி அப்படின்றது சுக்கிரனோட நட்பு கிரகம். நான்காம் வீடுன்றது வீடு இல்லை மாத்துஸ்தானம் சொல்லுவாங்க, இல்லைன்னா சுக தாயார் ஸ்தானம் சொல்லுவாங்க. சுக்கிரனுடைய ஒரு பெஸ்ட் பிளானட்ரி பொசிஷன் அந்த ஃபோர்த் ஹவுஸ்ன்னு சொல்கிறக்கூடிய அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பல நன்மை. ரொம்ப குறிப்பாக பார்த்தோமேனால் உங்களுடைய தாயிடத்திலிருந்தும் உங்களுடைய தாரம் மனைவி இடத்திலிருந்தும் நல்லதொரு அக்கறை, அன்பு அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து மன நிம்மதி அதிகமாக கிடைக்கும் ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமையவிருக்கிறது. அதன் கூடவே சுக்கிரன் கூடவே செவ்வாய் பகவானும் உச்சத்தில் கூடவே பயணிக்கிற இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கம்மிப்படுத்தி சிக்கனமாக இருக்க பாருங்கள். சூரியன், புதன், சனி ஆகிய இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்லையும், ஆறாம் வீட்டில் ராகு, ஏழாம் வீட்டில் குரு, அதே போல் பன்னெண்டாம் வீட்டில் கேது, இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகளில் பார்த்தோமே ஆனால் சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடான இந்த கும்ப ராசி உங்களுடைய வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிற காரணம் ஐந்தாம் வீடுன்றது பூர்வ புண்ணியஸ்தானமாகும். பூர்வீக சொத்து விஷயங்களில் சில சட்ட சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதரர்களிடத்திலிருந்தும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். பொருளாதாரத்திலையும் பெரிய ஒரு முன்னேற்றமானது இருக்காது. இதெல்லாம் வந்து சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால நடக்கக்கூடிய விளைவுகள். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது ரொம்பவே பிரமாதமான ஒரு காலமாக இது இருக்கும். களத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற இந்த காரணத்தினால தடைப்பட்டு இருக்கிற திருமணமெல்லாம் நடக்கும். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுடைய எதிர்காலத்திற்காக கடன் வாங்கி படிக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கல்வியில் மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சில சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டு அது தானாகவே சரியாகும் நிலை ஏற்படும். ராகு ஆறாம் இடத்திலும் கேது பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருப்பது அவ்வளோ சரியான ஒரு இடம் இல்லை. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் நேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளும் அரசு பணியிலையும் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத வகையான ஒரு பாராட்டுகளும் உயர் பதவியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. துலா ராசியினர் மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு பொடி சாதம் நெய்வேதம் பண்ணி அதை தானமாக கொடுத்து வர உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.